குன்றக்குடி அருள்மிகு ஸ்ரீ சண்முகநாத பெருமான் திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா கோலாகலமாக நடைபெற்ற திருத்தேரோட்ட வைபவம். ஸ்பான்சர்ட் பை ஸ்ரீ சாரதா நிகேதன் மகளிர் கல்லூரி. சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே உள்ள குன்றக்குடி நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சண்முகநாத பெருமான் திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்ட வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த 2ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் உற்சவர் சண்முகநாத பெருமாள் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்ட வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிறிய சப்பரத்தில் விநாயகப் பெருமான், சுப்பிரமணிய சுவாமி, வீரபாகு ஆகிய சுவாமிகள் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் ஸ்ரீ சண்முகநாத பெருமாள், வள்ளி தெய்வானை தேவியர்களுடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினர். பின்னர் கோவில் யானை முன் செல்ல ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். தேர் 4 ரத வீதிகளில் மங்கள வாத்தியங்களுடன் பக்தர்களின் அரோகரா கோஷங்கள் முழங்க 4 மாட வீதிகளில் வலம் வந்து நிலையை அடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சண்முகநாத பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தனர்.
அம்மா, அம்மா கோச்சுக்காத, வயசானவங்க கொஞ்சம் ஒதுங்கி வாங்க. அம்மா நல்லா இருக்கு, கையெழுத்து ஒதுங்க. தூக்கு சட்டி கொண்டு வர அம்மா, உங்கள்கிட்ட ஒதுங்கம்மா, பின்தொடர்ந்து வர வேண்டாம். வாங்க, அப்படியே போகட்டா, தேருக்கு முன்னாடி யாரும் தொடர்ந்து வர வேண்டாம். ஓகே. பத்து நேரம். அம்மா, கை குழந்தைய வச்சிருக்க தங்கச்சி, முன்னாடி ஒதுங்கி நில்லுமா. பின்தொடர்ந்து யாரும் வர வேண்டாம். தேருக்கு முன்னாடி யாரும் நீங்க வராதீங்க. அந்த ஒரு சைடு ரோடு. ஐயா, ஐயா, அந்த பக்கம் ஒண்ணு ரோடு. நீங்க இந்த பக்கம். எடுத்து வாங்க, ஒரு சட்டியில எடுத்து வாங்க. அதெல்லாம் வேண்டாம். ராஜா, ஒரு முன்னாடி போ, இல்லைன்னா போட்டும், போட்டும். வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. பாடசாலை மேல பாடசாலையை நோக்கி போகட்டும். தேரோட்டம் வந்து மேல பாடசாலையை நோக்கி போகட்டும். அப்படியே போகட்டும். போகட்டும், போகட்டும். ரெண்டு பக்கமும் தாய்மார்கள் யாரும் நிக்க வேண்டாம். பின்தொடர்ந்து வர வேண்டாம். கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. கார்னர் பகுதி, மேடான பகுதி, கட்ட போடும்போது கொஞ்சம் சிரமமா இருக்கும். சின்ன பிள்ளைலாம் முன்னாடி போயிடுங்க. நல்லா இருக்கு. வேடிக்கை பார்க்கிறவங்க உள்ளடங்க நின்னுங்க தயவு செய்து.
காலம் அறிவான் கருணை புரிவான் குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. மேட போட்டு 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 மேடான பகுதி குண்டி நிலப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. இழுங்க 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 மேடான பகுதி. போட்டு மேட போட்டு. குமரனுக்கு அரோகரா. இழுங்கம்மா, மிதிமரத்தை போடுங்க. இழுங்க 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 இழுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றக்குடி குமரனுக்கு அரோகரா. போட்டு கொஞ்சம் போறாங்க போட்டு போட்டு அதே மாதிரி போட்டோம். மேடான பகுதி. கொஞ்சம் குண்டி இழுங்க.